வணக்கம். கலாம் ஆண்டு ஐந்து மாதம் பத்து நாள் பன்னிரண்டு வெள்ளிக்கிழமை ஜூலை இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய நம்பிக்கை செய்திகள்.
ஆண்டுதோறும் கலாம் நினைவு தினத்தில் நல்லோர் வட்டம் பொறுப்பாளர்கள் ராமேஸ்வரத்தில். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நல்லோர் வட்டத்தின் கல்லூரி மாணவர்கள் சென்னை தியாகராயா கல்லூரியிலிருந்து கலாம் ஜோதி ரதத்தோடு ராமேஸ்வரத்தை நோக்கி பயணித்தனர். வழிநெடுக்கிலும் பல்வேறு கல்லூரிகளில் கலாம் ஜோதி ரதத்திற்கு சிறப்பான வரவேற்பு அளித்தனர். இறுதியாக இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஜூலை இருபத்தி ஏழு அதிகாலை ராமேஸ்வரம் பேக்கரும்பில் உள்ள கலாம் ஐயா நினைவிடத்தில் கல்லூரி மாணவர்கள் கலாம் ஜோதி ரதத்திலிருந்து ஜோதியை ஏந்தி அணிவகுப்பு மரியாதையுடன் நிறைவு செய்தனர். அன்றைய தினம் கலாம் கனவான வளர்ச்சியடைந்த இந்தியா என் பொறுப்பு அட்டை பொதுமக்களுக்காக வெளியிடப்பட்டது. அது முதல் ஆண்டுதோறும் நல்லோர் வட்டத்தின் பொறுப்பாளர்கள் ஜூலை இருபத்தி ஏழு அன்று ராமேஸ்வரத்தில் சந்தித்து கடந்த ஒரு ஆண்டின் வளர்ச்சியை மதிப்பீடு செய்தும் உறுதிமொழியேற்றும் வருகின்றனர்.
வளர்ச்சி அடைந்த இந்தியாவிற்காக லட்சிய சமுதாயத்தில் என் பொறுப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியா என்பது வெறும் பொருளாதாரத்தை அடிப்படையாக கொண்டதல்ல. மாறாக உலகத்தில் இந்தியாவிற்கே உரித்தான மகத்தான பண்புகளையும் ஒற்றுமைகளையும் திறன்களையும் அடிப்படையாக கொண்டது. அப்படிப்பட்ட உயர்ந்த பண்புகளுடன் கூடிய லட்சிய சமுதாயத்தை உருவாக்க நூறு துறைகள் கொண்ட வலுவான கட்டமைப்பை நல்லோர் வட்டம் வடிவமைத்துள்ளது.
நடைபெறும் ஜூலை இருபத்தி ஏழு ஞாயிறு அன்று ராமேஸ்வரம் பேக்கரும்பு நினைவிடத்தில் நூறு துறை முப்பத்தி ஒன்பது மாவட்ட மாநில பொறுப்பாளர்கள், கலாம் ஜோதி விருது பெறவிருக்கும் கல்லூரி மாணவர்கள் என நூற்றி ஐம்பது நபர்கள் காலை அஞ்சலி செலுத்திவிட்டு எஸ் எஸ் எம் மஹாலில் கூடுகின்றனர். அங்கு காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நடைபெறவிருக்கும் பல்வேறு நிகழ்வுகளில் ஒன்று கடந்த சில மாதங்களாக பல்வேறு கல்லூரிகளில் நடைபெற்ற கலந்துரையாடல்களில் கண்டறியப்பட்ட ஐம்பது மாணவர்களுக்கு கலாம் ஜோதி விருது வழங்கப்படவிருக்கிறது. அத்துடன் அக்டோபர் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கலாம் ஆண்டு ஆறு மதுரையில் நடைபெறவிருக்கும் புத்தாண்டு விழா பற்றிய அறிவிப்பு முக்கிய இடம் பெறுகிறது. அடுத்து பல்வேறு துறை பொறுப்பாளர்கள் கடந்த ஓராண்டில் ஏற்பட்டுள்ள வளர்ச்சி அனுபவங்கள் பற்றி பேசவிருக்கிறார்கள். ஆண்டுதோறும் வணக்கத்திற்குரிய கலாம் ஐயாவின் குடும்பத்தினர் நசீமா மரைக்காயர், ஷேக் தாவூத், ஷேக் சலீம் ஆகியோருடன் காலை நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தி வருவது உணர்வு பூர்வமான ஊக்கம் பெறும் நாளாகும் என்று நல்லோர் வட்டத்தின் மாநில வழிகாட்டி அன்பு தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி ஹரிஷ்வேதா.
ஜூலை இருபத்தி ஏழு கலாம் நினைவு நாளில் ராமேஸ்வரத்தில் கலாம் ஜோதி விருது பெறும் கல்லூரி மாணவர்கள். சேது பாஸ்கரா கல்வி குழுமத்தின் தலைவர் திரு சேது குமணன் வழங்குகிறார். ஜூலை இருபத்தி ஏழு ஞாயிற்றுக்கிழமை அன்று ராமேஸ்வரம் எஸ் எஸ் எம் மஹாலில் நடைபெறும் மாநில பொறுப்பாளர்கள் சந்திப்பில் கடந்த சில மாதங்களாக பல கல்லூரிகளில் நடைபெற்ற மாணவர்களிடையேயான வைய தலைமைக்குள் கலந்துரையாடலில் கண்டறியப்பட்ட சமூக பொறுப்பை உணர்ந்த ஐம்பது மாணவர்களுக்கு கலாம் ஜோதி விருதினை சேது பாஸ்கரா கல்விக் குழுமத்தின் தலைவர் உயர்திரு சேதுகுமணன் வழங்கவிருக்கிறார். இந்த விழாவிற்கு தி சென்னை சில்க்ஸ் நிர்வாக இயக்குனர் உயர்திரு விநாயகம் அவர்கள் தலைமை வகிக்கிறார். அக்னி ஸ்டீல்ஸ் நிர்வாக இயக்குனர் உயர்திரு தங்கவேலு, பேராசிரியர் திரு பழனித்துரை ஆகியோர் கலாம் ஜோதி மாணவர்களுக்கும் தமிழகம் நெடுகிலும் இருந்து வரும் நல்லோர் வட்டத்தின் பொறுப்பாளர்களுக்கும் சிறப்பான வழிகாட்டுதல்களை வழங்கவிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
நல்லோர் வட்டத்தின் பொறுப்பாளர்கள் பத்து நபர்கள் கொண்ட குழுவை உருவாக்கி இணைந்து செயல்படுவது அடிப்படை தகுதியாக பார்க்கப்படுகிறது. நல்லோர் வட்டம் கட்டமைத்து வரும் லட்சிய சமுதாயம் என்பது அது ஒரு கருத்தல்ல, கண்முன்னே எழுதப்பட்டு வரும் புதிய சமுதாய கட்டமைப்பு. அந்த கட்டமைப்பு நூறு துறை பொறுப்பாளர்கள், முப்பத்தி ஒன்பது மாவட்ட பொறுப்பாளர்கள், பன்னிரண்டு மண்டல பொறுப்பாளர்கள், ஒன்பது கள பொறுப்பாளர்கள், ஒரு மாநில பொறுப்பாளர், மூன்று வழிகாட்டிகள் என நூற்றி அறுபத்தி நான்கு தன்னலமற்ற அர்ப்பணிப்புள்ள பொறுப்பாளர்களால் கட்டமைக்கப்பட்டு செயல்பட்டு வருகிறது. இது மேலும் வலுப்பெற ஒவ்வொரு பொறுப்பாளரும் துறை பொறுப்புகள் மாநில அளவிலும் மாவட்ட பொறுப்புகள் மாவட்ட அளவிலும் பத்து நபர்களை கொண்ட குழுவை உருவாக்கி இணைந்து செயல்படுவது அடிப்படையாக கருதப்படுகிறது. அவ்வகையில் லட்சிய ஆசிரியர் துறை மாநில பொறுப்பாளர் மேனகா பத்து லட்சிய ஆசிரியர்களை கொண்ட குழுவை உருவாக்கி அறிமுகப்படுத்துகிறார். அருள்தேவி சேலம் மாவட்டம், திருப்பதி அரியலூர் மாவட்டம், பாலச்சந்தர் தென்காசி மாவட்டம், உஷாதேவி தஞ்சாவூர் மாவட்டம், பிரேமலதா திருச்சி மாவட்டம், ஜூலியட் விண்ணரசி விழுப்புரம் மாவட்டம், உஷா காஞ்சிபுரம் மாவட்டம், பொற்செல்வி காஞ்சிபுரம் மாவட்டம், மரியசெல்வி சிவகங்கை மாவட்டம். மாணிக்க மாணவர் துறை மாநில பொறுப்பாளர் செல்வி கீர்த்திகா அறிமுகப்படுத்தும் குழுவில் ஓவிய சேனா சென்னை மாவட்டம், யுவபாரதி சென்னை மாவட்டம், வந்தித் நாகப்பட்டினம் மாவட்டம், கவிநயா ஈரோடு மாவட்டம், ஜெயபிரதா காஞ்சிபுரம் மாவட்டம், முகுந்தன் காஞ்சிபுரம் மாவட்டம், வசீகரன் காஞ்சிபுரம் மாவட்டம், பூபாலன் ஈரோடு மாவட்டம், பவதாரணி கள்ளக்குறிச்சி மாவட்டம். தகவல் அறியும் உரிமை சட்டம் துறை மாநில பொறுப்பாளர் சவடமுத்து அறிமுகப்படுத்தும் குழுவில் திருப்பூர் மாவட்டத்திலிருந்து சங்கர், திருவண்ணாமலை மாவட்டத்திலிருந்து வேலு, கோவை மாவட்டத்திலிருந்து கணேஷ்குமார், கனகரசு, பிரகாஷ், சண்முகசுந்தரம்.
கலாம் ஜோதி கல்லூரி மாணவர்கள் துறையில் மாநில பொறுப்பாளர் மாதவன் அறிமுகப்படுத்தும் குழுவில் லோகேஸ்வரி, விஷ்ணு, ஸ்ரீ கேசவப்பிரியன், மோகன்குரு, மாதவகிருஷ்ணன், வேதமணி, மதன், வசந்த்குமார். விளையாட்டுத்துறை மாநில பொறுப்பாளர் செந்தமிழன் அன்பு அறிமுகப்படுத்தியுள்ள குழுவில் புருஷோத்தமன், கோபிநாத், கதிரவன், ஜாஸ்மின், தங்கராஜ், விஷு, சுபாஷ், ஹரிஹரன், பிரசாந்த், பாலாஜி. இதுபோன்று அனைத்து துறை மாவட்ட பொறுப்பாளர்கள் தங்களது குழு பட்டியலை புகைப்படங்களுடன் உடனே அனுப்பி வைக்கும்படி நல்லோர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் முத்துகிருஷ்ணன் நம்பிக்கை செய்தி வாயிலாக கேட்டுக்கொள்கிறார். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி வாடமங்கலம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயது கு தமிழ் கை மற்றும் கால் எலும்பு முறிவுகள் காரணமாக தருமபுரி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள இவருக்கு தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இரத்த வங்கியின் மூலம் தருமபுரி மாவட்டம் புழுதிக்கரை சேர்ந்த மா மணிவேல் என்பவர் ஓ பாசிட்டிவ் இரத்த தானம் செய்துள்ளதாக ஆதி ஃபவுண்டேஷன் நிறுவனர் ஆதி மூலம் தெரிவித்தார். மணிவேல் அவர்களுக்கு நம்பிக்கை செய்தியின் பாராட்டுகள். தேனி மருந்தாளுநர் ரஞ்சித் குமார் இன்று ராஜகால்பட்டி கிராமத்தில் திருமணம் ஆகாத தொற்று நோயால் பாதிக்கப்பட்ட எண்பத்தி ஒன்பது வயது முதியவரை ஆண்டிப்பட்டி அருகே உள்ள ஆரோக்கிய அகம் மருத்துவமனையில் காவல்துறை உதவியுடன் ரஞ்சித் குமார் சேர்த்துள்ளார்.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.